வணக்கம், நான் லியோ. யூனிஃபார்ம் ட்ரெஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். ஏற்று அந்த யூனிஃபார்ம் போடுறாங்க அப்படின்றத நம்ம என்கரேஜ் பண்ணுறதுக்காக
யூனிஃபார்ம் இன்சூரன்ஸ் போடுறத யூனிஃபார்ம் எல்லாம் கொடுக்குறாங்க எங்களுக்கு.
எங்களுக்கு ட்ரெஸ் தராங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க.
ட்ரெஸ்ஸு ஃப்ரீ தராங்க, காசும் கம்மி சார்.
யூனிஃபார்ம் தராங்க, ஒரு சேஃப்டியாக இருக்குது, நல்லா மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
யூனிஃபார்ம் தராங்க, பேண்ட் ஷர்ட்டு நல்லா கரெக்டாக க்ளீனாக இருக்குது.
So that they will be very neat. அவங்க ப்ரொஃபஷனலுக்கு ஏற்று அந்த யூனிஃபார்ம் போடுறாங்க அப்படின்றத நம்ம என்கரேஜ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த யூனிஃபார்மை ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
பத்து பேர் யூனிஃபார்ம், நான் யூனிஃபார்ம் தராங்கனால எல்லாமே வந்து இப்போ கட்டிக்கிறாங்க, வருஷம் வருஷம் கட்டுறாங்க. இப்போ முடிய போகுது, இந்த அடுத்த மாதம் முடிய போகுது, நான் இந்த வருஷம் கட்டணும், இது நாலாவது வருஷம்.
இது இது போட்டது இல்லாமல் காக்கி சட்டையும் கொடுக்குறாங்க. Eagle Eye எல்லாம் பிடிச்சிருக்கு.
யூனிஃபார்ம் கொடுக்குறது ஓரளவுக்கு எங்களுக்கு எவ்வளோ மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் அதுக்குன்னு தேடி போகாமல் சரி நம்ம வருஷம் வருஷம் போடுறதுனால ஒரு செட்டு வர்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது, நல்லா.